தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். SUVASAM டிவி நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உலகமே கொண்டாடும் நாள் தீபாவளி. தீபாவளி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தீபம் என்றால் தெரியும் விளக்கு, ஆவளி அப்படின்னு சொன்னா வரிசை. என்னன்னு கேட்டா வரிசையாக விளக்கேற்றி நாம் தீபாவளியை கொண்டாடுகிறோம். லைட்ஸ் ஆஃப் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீபாவளி அப்படின்னு இருளை அகற்றி ஒளியை கொண்டு வரும் நாள் அப்படின்றது தான் அர்த்தம். இருள் அப்படின்னு சொன்னா இருட்டு மட்டும் கிடையாது, நம்மிடம் இருக்கும் எத்தனை இருளான விஷயங்கள் அதை அகற்றி நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும், ஆன்ம விளக்கை ஏற்ற வேண்டும். இதுதான் இதனுடைய ஐதீகம். மகாவிஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரன் என்ற அசுரனை வதைத்த நாள் தீபாவளி அப்படின்னு கொண்டாடப்படுகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. நரன் என்றால் மனிதன், அசுரன் என்றால் ராட்சச குணம் உடையவன். அவனை வதம் செய்த நாள். அவன் என்ன சொன்னானா, கடைசியில் அவன் வந்து இறக்கும் பொழுது நல்ல ஒரு ஞானம் வந்து நான் இறந்த நாளை எல்லாரும் கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்வதாக புராணங்கள் கூறுகின்றன. இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டா, ராமர் அந்த காலத்தில் திரேதாயுகத்தில் ராமர் ராவணனை கொன்று வரும்பொழுது நாட்டு அயோத்தி நாட்டிற்கு வருகிறார். நிறைய விளக்குகள் ஏற்றப்பட்டு ரொம்ப அற்புதமாக ஊரே அயோத்தியே கோலாகலமாக ஜொலித்ததாம். அந்த நாளை ராவணனை கொன்ற நாள், வெற்றியடைந்த நாள், இந்த நாளை அவர்கள் தீபாவளியாக கொண்டாடினர் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து புராணங்கள் கூறுகின்றன. நாம் வந்து இது இன்னொன்னு, இது வந்து மத சார்பற்ற எல்லா மதங்களும், இந்து மதம், அதுக்கு வைணவர், சீக்கியர் அத்தனை பேரும் கொண்டாடும் நாள். எல்லாம் வட இந்தியாவில் மிக பிரமாதமாக தீபாவளியை கொண்டாடுவார்கள். இன்னொன்று சீக்கியர்கள் என்ன எப்படி கொண்டாடுறாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய தங்கக்கோவில் கட்டுமான பணி, தங்கக்கோவில் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வந்தது. அந்த கட்டுமான பணி தொடங்கிய நாளை தீபாவளியாக கொண்டாடுகின்றனர். இது ஆயிரத்தி நூறு அந்த ஆண்டுகளிலேயே கொண்டாடப்பட்டது அப்படின்னு புராணங்கள் கூறுகின்றன. அந்த காலத்தில் இருந்து நாம் ஒவ்வொரு பண்டிகை கொண்டாடுவதிலும் ஒரு தத்துவங்கள் இருக்கிறது. இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இருளை விலக்கி அப்படின்னு சொல்லும்பொழுது நாம் பார்த்தோம், நம்ம குணங்கள், நரகாசுரனை அழித்த நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம கிட்ட இருக்கும் அசுர குணங்கள் என்னென்ன, நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், நாம் எப்படி வாழ்கிறோம், நாம் என்ன சாப்பிடுகிறோம், மிதாகாரத்தில் இருக்கிறோமா. இன்னொன்று வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம உணவு எப்படி சாப்பிட்றோம், சைவமாக இருக்கிறோமா, இது கண்டிப்பாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். குணங்கள் நம்ம யாரை பற்றி அது தவறாமல் பேச தவறாக பேசுகிறோமா, கோபமாக இருக்கிறோமா, அவதூறாக பேசுகிறோமா, இது அனைத்தையும் நம்மிடம் குணங்கள் அத்தனையும் நாம் மாறி, நமக்கிடம் நம்மிடம் உள்ள அசுர குணங்கள் அத்தனையும் மாறி நாம் ஒரு வெளிச்சத்திற்கு வர வேண்டும். அகவிளக்கை ஏற்று, இதுதான் இதனோட அர்த்தம். என்னன்னா அகவிளக்கை ஏற்ற வேண்டும். அகவிளக்கு மட்டும்தான் நம்மளுடைய ஆன்மாவிற்கு, ஆன்மாவின் முன்னேற்றத்திற்கு உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா அகவிளக்கை ஏற்றுதல் அப்படின்னு.
இன்னொன்று வந்து விடியற் காத்தால அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்துல எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னு சொன்னா, பிரம்ம முகூர்த்தம் நம்ம சீக்கிரம் என்ன பண்ணுவோம், எங்கேயாவது கிளம்பணும்னா என்ன பண்ணுவோம்னா சீக்கிரம் எழுந்திரிச்சிடலாம், சீக்கிரம் போனால் டிராஃபிக்ல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படி சொல்லுவோம். நெட்டு கூட பார்த்தீங்கன்னா சீக்கிரமா காத்தாலன்னு சொன்னா சீக்கிரம் வேலை செய்யும் அப்படின்னு, எந்த இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் வந்து எண்ணெய் குளியல் அப்படின்றது நம்ம ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்தில் கங்காதேவி, ஒவ்வொரு தண்ணீரிலும் கங்காதேவி இருப்பதாக ஐதீகம். அப்ப நம்ம விடியற்காத்தையில் குளிச்சு, இன்னொன்னு தியானம் அப்படின்றது விடியற்காலை அந்தந்த நாட்களில் நிறைய நேரம் தியானம் செய்யுங்கள். இந்த நேரத்தில் நிறைய நேரம் தியானம் செய்து அகவிளக்கை ஏற்ற வேண்டும். அப்ப அந்த கங்காதேவியுடன் நம்ம வந்து கனெக்ட் ஆகி அந்த கங்காதேவியோட மிகப்பெரிய ஒரு கிரேட் மாஸ்டர் கங்காதேவி, அப்ப அவங்களோட நாம் தொடர்பு வைத்து நிறைய தியானத்தை செய்ய வேண்டும். அப்ப அந்த எண்ணெயில கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஓமம் போட்டு காய்ச்சி வச்சிருப்பாங்க. நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் மிக மிக நல்லது. அதுல வந்து அவ்வளவு விடிய காத்தால் ஐப்பசி மாதத்தில் அப்படின்னு சொல்லும்போது குளிர் நிறைய இருக்கும், மழைக்காலம் இருக்கும். அதனால அதுல ஓமம் அப்படின்றது போடும்பொழுது சளி பிடிக்காது, உடம்புக்கு எந்த தொந்தரவும் தராது. அப்படின்றதுனால விடியற் காற்றையில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சவுடன் புத்தாடைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது கொடுப்பாங்க. அப்ப கூட பார்த்தீங்கன்னா நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கிப்போம். ஏன்னு கேட்டா பெரியவர்கள் அனுபவம் அனுபவசாலிகள், அவங்களுக்கு வந்து நிறைய நிறைய அனுபவங்கள் இருக்கும் வாழ்க்கையில். அவங்க கிட்டேருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப நிறைய இருக்கு. அதனால் யாரையும் அலட்சியம் செய்தல் கூடாது. வினய தர்மம், பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் நாம், அதுவும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய மாறி போச்சு. அவங்க கிட்ட நாம சொல்லணும். இன்னைக்கு இருக்க இளைய தலைமுறை கிட்ட நாம் இன்னைக்கு தீபாவளி கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கணும். ஒரு ரூபாயாக இருந்தா கூட அந்த பெரியவர்கள் கொடுக்கும் பொழுது இந்த பணிவுடன் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பணிவு என்பதுதான் அது. அதற்கப்புறம் ஒரு லேகியம் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவோம். எல்லாருக்குமே தெரியும் தீபாவளி லேகியம் அப்படின்னு. அதுல என்ன இருக்குன்னு சொன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, எவ்வளவு நல்ல நெய், வெல்லம், இது எல்லாமே சேர்ந்து இருக்கும். அது என்னன்னு கேட்டா ஜீரணத்திற்கு நல்லது, உடலுக்கு நல்ல ஒரு டைஜஷன், அது வந்து ஜீரண சக்திக்கு உகந்தது. ஏன்னா நம்ம தீபாவளின்னு சொன்னாலே நிறைய பலகாரங்கள் சாப்பிடுவோம், ஸ்வீட்ஸ் சாப்பிடுவோம், நிறைய விஷயங்கள் சாப்பிடுவோம். அப்போ வந்து அது ஜெரிக்க வேண்டும் என்பதற்காக ஆன்டிபயாட்டிக் மாதிரி தான். அதே போல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த லேகியத்தை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்க எதை சாப்பிட்டாலும் உடலுக்கு எந்த உபாதையும் தராது. இது நாம நல்லா புரிஞ்சு புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்ஸ் அப்படின்னு சாப்பிடுவோம். இதை வந்து இப்போ நீங்க எல்லாருமே கொஞ்சம் கவனித்து சாப்பிடுங்க. தேகம் தேவாலயம். அப்போ அந்த தேகத்துக்கு உண்டான ஒரு நல்ல உணவு. கடைகளில் நிறைய கலர்ஸ் எல்லாம் போட்டு வண்ணங்கள் போட்ட ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை வாங்கி தயவு செய்து யாரும் சாப்பிடாதீர்கள். ஒரு நல்ல வெல்லம் போட்ட ஸ்வீட்ஸு, வீட்டில் செய்த பலகாரங்கள் கொஞ்சமா இருந்தாலும் அதை சாப்பிடுவோம் சேர்ந்து.
பண்டிகைகள் என்றாலே சேர்ந்து கொண்டாட வேண்டிய விஷயம். அதனால் நிறைய உறவினர்கள் வீட்டுக்கு போங்க, நிறைய நான் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுங்க. கோவில்களுக்கு போங்க. அந்த கோவில்களில் போய் அந்த எனர்ஜி, விசேஷ நாட்களில் அற்புதமான ஒரு எனர்ஜி இருக்கும். இயற்கையில் பிரபஞ்ச சக்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். அந்த பிரபஞ்ச சக்தியை நாம் வந்து நம்ம ரிசீவ் பண்ணிக்கணும் நம்ம ஆன்மா வளர்ச்சிக்காக. அப்போ அந்த நேரத்தில் என்ஜாய் பண்ணலாம். லைஃப் வந்து செலிப்ரேஷனாக இருக்கணும், கோலாகலமாக இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும். இதான் பத்ரிஜி சொல்றது. ஆனால் எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தேவை. குடும்பம் முக்கியம், தியானம் அதை விட முக்கியம். இந்த குடும்பம் ஆரோக்கியமாக இந்த இந்த காலகட்டத்தில் இந்த பண்டிகைகள் சேர்ந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றது மிக மிக ஒரு அற்புதமான விஷயம். அப்போ அந்த மாதிரி ஒரு சக்தி வரணும்னா இந்த வீடே தியானமயமாக இருக்கணும். இது வந்து தியான தீபாவளி, ஞான தீபாவளி அப்படின்றத நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பட்டாசு, எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பட்டாசுன்றது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த வாட்டி கொஞ்சமா நம்ம ஒளிவரும் பட்டாசுகள் மட்டுமாய், ஏன்னா இயற்கையை நம்ம மாசுபடுத்தல் கூடாது. பெரிய பெரிய பட்டாசுகள் வைத்து வீடு அந்த சூ இதையே நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், பொல்யூட் பண்ணிடுவோம். அது மாசுபடுத்துதல் தவறு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கொண்டாடுங்க. சின்ன சின்ன வண்ண விளக்குகள் வச்சுக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும், குழந்தைங்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அது மாதிரி அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் அங்கெல்லாம் போங்க. ஏன்னா அவங்கெல்லாம் யாராவது வந்து பேச மாட்டாங்களான்னு காத்திருப்பாங்க யாராவது. ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ பெரிய இயற்கை கொடுத்துருக்கு, எவ்வளோ பெரிய நம்ம எவ்வளோ ட்ரெஸ் வாங்கிக்கிறோம், எவ்வளவோ செலிப்ரேட் பண்ணுறோம், எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் யாராவது வந்து பேச மாட்டாங்களான்னு இருப்பாங்க. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களை அந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு போங்க. நல்ல விஷயங்கள் நாம் கற்றுக் கொடுப்பது நம் பெற்றோரின் கடமை. ஏன்னா அந்த பொறுப்பு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஒரு இதுல. பொறுப்பு அப்படின்னா அந்த என்ன, பெற்றோர்களுக்கு பொறுப்பு என்ன அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தல். அந்த அந்த தர்மத்திலிருந்து நாம் தவறக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு போங்க, சேர்ந்து உட்கார்ந்து அவங்களோட சேர்ந்து சாப்பிடுங்க. இதெல்லாமே ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும், ஆத்ம சந்தோஷம் ஏற்படும். உலகாய விஷயங்களில் மட்டுமே ஆர்வம் காட்டாமல் இந்த மாதிரி விஷயங்கள் கூட தேவை என்பதை உணர்ந்து நாம் இந்த தீபாவளியை கொண்டாட வேண்டும். இந்த தீபாவளி நமக்கு ஞான தீபாவளி, தியான தீபாவளி. தியானத்தையும் செய்வோம். ஏன் கேட்டால் பத்ரிஜி சொன்னது உலகமே தியானமாக மாறணும், உலகமே சைவமாக மாறணும், உலகமே பிரமிட் எனர்ஜியை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. அதனால இந்த தீபாவளி ஒரு ஆனந்தமான தீபாவளியாக இருக்கட்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் மறுபடியும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.